Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கிச்சனுக்கு தேவையான, சமையலுக்கு தேவையான சின்ன சின்ன டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப தேவையான அவசியமான டிப்ஸாக தான் இருக்கும், ரொம்ப முக்கியமான டிப்ஸாக தான் இருக்கும். ரொம்ப குட்டி குட்டி டிப்ஸ் தான். கண்டிப்பாக உங்களுக்கு டெய்லி லைஃப்பில் கண்டிப்பாக இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய சேனலை இது வரைக்கும் பார்த்ததுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துருவோமா? இந்த மாதிரி நம்ம மருந்து டியூப்பெல்லாம் வச்சுருப்போம். அதிலலாம் வந்து எக்ஸ்பைரி டேட்டெலாம் வந்து சரியாக தெரியாது, கிளியராக குட்டியாக இருக்கும். அது வந்து நமக்கு வந்து சரியாக தெரியாமல் இருக்கிறதுக்கு, கொஞ்சம் வயசானவங்களுக்குலாம் கண் சரியாக அந்தளவுக்கு தெரியாது. அவங்கெல்லாம் வந்து இதை வந்து நம்ம வந்து மொபைலில் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம பெருசு பண்ணி பார்த்தோம்னா தெரியும் நம்மளுக்கு எக்ஸ்பைரி டேட் ஆயிடுச்சா ஆகலையா, இல்லை நம்ம இது எதுக்கு யூஸ் பண்ணுறோங்கிறது நமக்கு அது தெரியும். அது குட்டி குட்டியாக எழுத்து போட்டிருக்கனால எல்லாருக்கும் சரியாக தெரியாது. அதனால் நீங்கள் இந்த ஐடியாவை யூஸ் பண்ணி பாருங்கள். மொபைலில் நல்லா பளிச்சுன்னு ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு அதை நம்ம பெருசு பண்ணி பார்த்தோம்னா நமக்கு கொஞ்சம் பளிச்சுன்னு நல்லா தெரியும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து இந்த குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம மா மருந்துலாம் கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்ம வாங்கி வச்சுருப்போம். எப் இப்போ ஒரு வாட்டி ஃபீவர் வந்ததுன்னா ஊற்றுவோம். அப்புறம் அடுத்த வாட்டி ஊற்றுறப்ப வந்து அதுக்கு டேட்டு முடிஞ்சிச்சா என்னன்னு தெரியாது. ஏன்னா அந்த இடத்துல ஒழுகி தண்ணி பட்டு அந்த இதே அழிஞ்சு போயிடும் அந்த டேட்டே. அப்படி அழியாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு டிப் சொல்கிறேன். அதில் வந்து அந்த டேட்டு, அந்த எக்ஸ்பிரி டேட் போட்டுருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து செல்லோ டேப்பை வச்சு செ ஒட்டுற டேப் இருக்குது பார்த்தீங்களா, செல்லோ டேப்பு, அதை எடுத்து அதில் ஒட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இனி தண்ணி பட்டாலும் அழியாது, எதை ம அந்த மருந்தே அதில் கொட்டினாலும் அது அழிஞ்சு போகாது. நீங்கள் எப்போ எக்ஸ்பிரி டேட் முடியுது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா கிளியராக பார்த்துக்கலாம். இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக குழந்தைங்க வச்சுருக்கவங்களுக்கு, பெரியவங்களுக்கு, யாருக்காக இருந்தாலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு நம்ம பார்த்துருவோமா? இந்த மாதிரி காலண்டர் பேப்பர் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஒரு வார ஒரு ரெண்டு காலண்டர் மூணு காலண்டர் வச்சுருப்போம். நமக்கு வந்து எல்லாமே யூஸ்ஃபுல்லாக ஆயிருக்காது. ஒன்று ரெண்டு நமக்கு இப்படி கிழிக்காமல் மிச்சம் வச்சுருப்போம். அப்படி இருந்ததுன்னா அந்த பேப்பரை தூர போடாதீங்க. அதை வந்து நம்ம டிஷ்யூ பேப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஒரு ஓட்டை போட்டுக்குங்க. நமக்கு ஏற்கனவே கம்பி வளைச்சி கொடுத்துருந்தா அதுலேயே ஓட்டை இருக்கும், அதுலேயே நம்ம நூல் போட்டு கட்டிக்கலாம். இல்லாதவங்க அந்த ஒரு ஒரே ஒரு கம்பியை நல்லா ஓட்டை போட்டுட்டு இந்த மாதிரி நூல் போட்டு கட்டிக்கிடுங்க. கட்டி நம்ம ஒரு கிச்சனில் ஒரு இடத்துல தொங்க விட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிச்சனில் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் தொங்க விட்டு வச்சுக்கிங்க. இது வந்து நம்ம வந்து டக்குன்னு ஏதாவது கொட்டினா துடைக்கிறதுக்கோ, டிஷ்யூ பேப்பர் நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ அதுக்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு திறந்து டக்குன்னு ஒரு பால் கொட்டிருச்சா அந்த பேப்பர் கிழிச்சு அப்படியே தொடச்சி எடுத்துடலாம். அந்த இடம் க்ளீன் ஆயிரும். நம்ம வந்து அதுக்காக ஒரு துணி எடுத்துகிட்டு போட்டு தொடச்சி எடுக்கணும்னு அவசியமே இல்லை. டக்குன்னு இதில் நமக்கு பக்கத்தில் கை கட்டுற தூரத்தில் நீங்கள் மாட்டி வச்சுருங்க. ஒரு பேப்பரை கிழிச்சு தொடச்சமா ஈஸியாக இருக்கும். அடுப்பில் ஏதாச்சும் எண்ணெய் சிந்திருச்சா இல்லை டீயே கொட்டிருச்சா அதையும் நீங்கள் சூப்பராக பளிச்சுன்னு தொடச்சி எடுத்துடலாம் அந்த டிஷ்யூ பேப்பரை வச்சு. இது டிஷ்யூ பேப்பராக அந்த பேப்பர் வந்து சூப்பராக க்ளீன் பண்ணுங்க.
ஆயிலெல்லாம் கொட்டிருச்சுன்னா நீங்கள் செமையாக போட்டு க்ளீன் பண்ணலாம். நம்ம வந்து ரொம்ப அடுப்பில் அப்படியே விட்டோம்னா பிசு பிசு தன்மை ஏறிடும். இங்கே பாருங்கள், நான் இன்றைக்கி ஆயில் கொட்டியிருக்கு. இந்த பேப்பரை துடைக்கிறேன், எப்படி வருதுன்னு பாருங்கள். அந்த இடமே சூப்பராக பளிச்சுன்னு வந்துடும். ஒரு திருப்பு துடைச்சிட்டு கூட ரொம்ப ஆயில் நிறைய கொட்டிருந்துச்சுன்னா இன்னொரு வாட்டி ஒரு பேப்பர் எடுத்து கூட நீங்கள் துடைக்கலாம். இப்படி துடைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த காலண்டர் பேப்பரை தூக்கி நீங்கள் தூர போட்டுறாதீங்க, வச்சிருங்க. வச்சு யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். காலண்டர் பேப்பரில் இவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் நமக்கு மாதம் முடிஞ்சிருச்சே, இதை தூக்கி தூர போடாமல் போட்டுறாதீங்க, யூஸ் பண்ணுங்கள். இந்த டிப்பு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் என்ன பார்ப்போம் பா என்னன்னு பார்ப்போம். இந்த மாதிரி நம்ம சில்வர் டப்பாலாம் வந்து ஒவ்வொரு நேரம் திறக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவோம். ஒவ்வொரு டப்பா வந்து ரொம்ப திறக்க டை டைட்டாக இருந்த மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம அதிகமாக திறக்காமல் கொஞ்சம் துரு பிடிச்ச மாதிரி ஆகிறனால தான் அப்படி ஆகிறது. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கலாம். என்ன ஆயில்னாலும் சரி, குக்கிங் ஆயிலோ இல்லாட்டி தேங்காய் எண்ணெயோ எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கிடுங்க. அதை அந்த மூடு பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும் அப்ளை பண்ணி விடுங்க. லைட்டாக அப்ளை பண்ணால் போதும். இதுலேயும் அந்த மூடியிலும் அப்ளை பண்ணி விடுங்க. அப்படி நீங்கள் அப்ளை பண்ணுறனால அந்த மூடிலையும் அப்ளை பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு திறக்கிறதுக்கு மூடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், ரொம்ப டைட்டாக இருக்காது. என்ன நீங்கள் ஈஸியாக திறக்கலாம், மூடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி நம்ம ரொம்ப தம் கட்டி திறக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஒரு நேரம் கிச்சனில் சமைக்கும் போது அவசரம் திறக்கும் போது தான் ரொம்ப கஷ்டமாக தெரியும். நம்மளால் வந்து அதை இது பண்ண முடியாது. அது வந்து கிச்சனில் வேலை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப்பு வந்து நம்ம வந்து டீ வந்து கலர்ஃபுல்லாக செம டேஸ்ட்டாக ஒரு காப்பி ஃப்ளேவரும் இல்லாமல் டீ ஃப்ளேவர் இல்லாமல் ஒரு காப்பி பொடி நம்ம எப்படி கலக்கலாம்னு பார்க்கலாம். நான் வந்து இதில் வந்து ஐம்பது கிராம் டீ தூள் இருக்குதுங்க. இந்த ஐம்பது கிராம் டீ தூளுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் காப்பி பொடி சேர்த்துக்கலாம். எந்த காப்பி பொடினாலும் பரவாயில்ல, அது வந்து இன்ஸ்டன்ட் காப்பி பொடியாக இருக்கணும். ப்ரூனாலும் சரி சன்ரைஸ்னாலும் உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை சேர்த்துக்குங்க. ஒரு ஐம்பது கிராம் டீ தூளுக்கு ஒரு ஸ்பூன் காப்பி பொடி போட்டாலே போதும். நான் வந்து இன்றைக்கி இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஐம்பது கிராம் காப்பி டீ தூள் எடுத்துருக்கிறேன், ஒரு ஸ்பூன் காப்பி பொடி எடுத்துக்கிறேன். நம்ம இந்த ஒரு ஸ்பூன் காப்பி போடுற அந்த பொடி போடுறதுனால காஃபி ஃப்ளேவர்லாம் வராதுங்க. டீ வந்து நல்லா கலர்ஃபுல்லாக வரும். ஒவ்வொன்றும் வந்து எவ்வளோ தான் நமக்கு கொதிக்க விட்டாலும் அந்த டீ வந்து அந்த கலர் வராது பார்த்தீங்களா. இந்த மாதிரி நீங்கள் கலந்து வைக்கிறனால டீ கலர்ஃபுல்லாக வருங்க. நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. தட்டு கட்டி கட்டியெல்லாம் இருக்காது. நம்ம வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுறதுனால சூப்பராக எல்லாமே மிக்ஸ் ஆகிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடுங்க. நம்ம இனி வந்து நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி டீ போடுறதுனால டீ வந்து கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். நல்லா வந்து திக்னஸாக தெரியும். டீ வந்து ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் நல்லா திக்காக இருக்கும். டேஸ்ட்டும் நாங்கள் உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் டீ போட்டு குடிச்சிங்கன்னா எல்லாருமே குடிப்பாங்க. இந்த மாதிரி வேறு மாதிரி ஒரு ஸ்டைலில் போட்டு குடித்த மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து காப்பி பொடி நம்ம இப்படி கட் பண்ணிட்டோம்னா அது வந்து காற்று போய் வேஸ்ட்டாக நமக்கு அது வந்து கட்டித்தன்மை வந்துடும். அந்த கட்டித்தன்மை வராததுக்கு இந்த மாதிரி உடச்சி குத்துற கிளிப் எடுத்துக்குங்க.
டிக்டாக் கிளிப்புன்னு சொல்லுவாங்க, இது குசி பின்னுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த கிளிப் எடுத்து நீங்கள் அதில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஃபுல்லாக லாக் ஆகிடும். உங்களுக்கு வந்து இதை லாக் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இது அப்படியே நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அப்படியே இருக்கும் அந்த காப்பி பொடி. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துருவோமா? நெக்ஸ்ட் டிப் வந்து உங்கள்கிட்ட ஏதாவது வேஸ்ட்டான தோசைக்கல் இருந்தால் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டிலலாம் மீனெல்லாம் வறுத்துருப்போம். வறுத்தோம்னா நம்ம என்ன தான் கழுவி எடுத்தாலும் அந்த ஸ்மெல் வந்து வீட்டுக்குள்ளேயே நின்ன மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு மாதிரி கவிச்ச வாசம் அடித்த மாதிரி இருக்கும். அப்படி அந்த மீன் ஸ்மெல் போகிறதுக்கு நான் சொல்கிற ஐடியாவை இது பண்ணுங்கள். இந்த மாதிரி தோசைக்கல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக காப்பி பொடி கொட்டிக்குங்க. எப்படியும் நம்மகிட்ட வந்து தோசை வராதது ஒன்று ஏதாவது ஒரு தோசைக்கல் எக்ஸ்ட்ரா இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ஒரு கல்லை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக காப்பி பொடி கொட்டிக்கோங்க. ஒரு ஸ்பூன் போல் போட்டாலே போதும். போட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சு விடுங்க அடுப்பை. கொஞ்சமாக போட்டனாலே போதும், அவ்வளோதான். அதை வந்து நல்லா சிம்மில் வச்சிட்டிங்கன்னா அதை லைட்டாக நம்ம கிண்டி விட்டோம்னா அதுலேருந்து ஒரு புகை வரும் பாருங்கள். அந்த ஸ்மெல் வந்து அப்படியே சூப்பராக ஒரு காப்பி ஸ்மெல் வருங்க. அந்த மீன் ஸ்மெல்லையே நமக்கு அந்த மீன் நாத்தத்தையே போக வச்சிரும் அந்த காப்பி ஸ்மெல்லு. இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அந்த ஸ்மெல்லு. உங்களுக்கு அந்த ரொம்ப கவிச்ச வாசம் அடிச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மீன் ஸ்மெல்லே இல்லாமல் போயிடும். இந்த டிப் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து மீன் வறுக்கும்போது கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப்பு நம்ம என்னென்னு பார்த்துருவோமா? நெக்ஸ்ட் டிப்பு வந்து நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜிலலாம் வந்து நம்ம எல்லா பொருளும் குழம்பு அப்புறம் எல்லா காயும் வைக்கிறனால ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வந்து எல்லாருக்கும் பிடிக்காது. ஒரு மாதிரி நாற்றடிச்ச மாதிரி இருக்கும். அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. சின்ன பவுலில் கொஞ்சமாக வாட்டர் ஊற்றிக்குங்க. தண்ணி சும்மா பச்சை தண்ணி தாங்க, எந்த தண்ணி வேணாலும் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க, அவ்வளோதான். இதில் வந்து நம்ம என்ன போட்டு வைக்க போகிறோம்னா பட்டை தாங்க எடுக்க போகிறோம். நம்ம வந்து கறி குழம்புக்கெலாம் போடுவோம்ல, அந்த பட்டை மட்டும் ஒரு பீஸ் எடுத்துக்குங்க. அந்த ஒரு பீஸ் பட்டையை நல்லா உடச்சி போட்டு உடச்சி உள்ளே போட்டுருங்க. ரெண்டு மூணு நாலாக கட் பண்ணி உள்ளே போட்டுருங்க. அப்படி போட்டுட்டு கொ கொஞ்ச நேரம் கழித்து அதை கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அப்படி வச்சு பாருங்கள். நீங்கள் ஃப்ரிட்ஜை திறந்தால் அந்த பட்டை வாசம் தான் வருமே தவிர அந்த பேட் ஸ்மெல் வராது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லார் வீட்லேயும் நம்ம ஃப்ரிட்ஜ் வச்சுருப்போம். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் அந்த பேட் ஸ்மெல் அடிக்கும். அந்த ஸ்மெல் அடி வராமல் இருக்கிறதுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் டிப் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை மொத முறை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துருவோமா?
நெக்ஸ்ட் இப்போ வந்து நம்ம வந்து இட்லிலாம் நம்ம ஊற்றும்போது நம்ம கொஞ்சம் மாவு தண்ணி ஆயிடுச்சுன்னா நம்ம ஒரு சைடு ஊற்றுவோம், அது ஒரு சைடு சேப்பே வேறு மாதிரி வந்துடும். அப்படி இட்லி நம்ம நல்லா நம்ம ஊற்றுற சேப்பில் வரணும்னா இட்லி நம்ம குண்டாவில் வச்சு நல்லா தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா தள தளன்னு கொதித்த பிறகு நீங்கள் அப்புறம் மாவை ஊற்றி அப்படியே உடனே தூக்கி வச்சுருங்க. அப்படியே இல்லாட்டி நீங்கள் சட்டி உள்ளே வச்சு கூட நீங்கள் மாவு ஊற்றலாம். அப்படி ஊற்றினா கூட நீங்கள் எந்த ஷேப்பில் ஊற்றுறீங்களோ அந்த ஷேப்பில் இட்லி வரும். பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும். இட்லி வந்து நம்ம நல்லா தண்ணி கொதித்ததுக்கப்புறம் ஊற்றுறதுனால இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே நீங்கள் இட்லி ஊற்றும்போது நல்லா கொதிக்க விட்டே ஊற்றுங்க. கொதித்த பிறகு ஊற்றுனீங்கன்னா நல்லா இட்லியும் சாஃப்டாக இருக்கும். நம்ம என்ன ஷேப்பில் ஊற்றுறோமோ அந்த ஷேப்பில் வரும். நமக்கு இட்லி வந்து நல்லா ரவுண்டாக ஷேப்பாகவே கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இனி நல்லா மூடி வச்சுட்டு நல்லா கொதிச்சதுனால நமக்கு பத்து நிமிஷம் விட்டால் போதுங்க. சூப்பராக இட்லி ரெடி ஆகிடும். பத்து நிமிஷம் மட்டும் விட்டால் போதும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. என்னோடய சேனலை இத்தனை பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கும் மிக மிக மிகவும் ரொம்ப நன்றி. என்னோடய சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குறதுக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ஒரு டாபிக்கோடு உங்களை சந்திக்க வரேன். என்னோடய சேனலை இவ்வளோ நேரம் வா ஆதரவு கொடுத்த மாதிரி எப்போவுமே எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. Thank you. Bye.